அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா மறக்காம ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலோடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறையுங்க. அதாவது இனிமேல் வெயில் வந்து கவலைப்படாதீங்க. இனிமேல் அனல் காற்று, வெப்ப காற்று, வெப்ப அலை, அது மட்டும் இல்லாமல் வறட்சி, எங்கு பார்த்தாலும் அதிகமான வெயில், இதெல்லாம் இருக்கவே இருக்காது. இனிமேல் குறையும். இப்போ அடிக்கக்கூட வெயிலுக்கெல்லாம் அந்த சுழற்சி வந்து மழை கொடுக்கும் பொழுது அந்த சுழற்சி நெருங்கிய பிறகு இப்போ அடிக்கக்கூட வெயில் கூட இருக்க தான் நினைக்கிறேன். இனிமேல் வெயில் காலம் அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் கிடையாது. இனிமே மழை மட்டுமே இருக்குங்க. நம்ம தமிழகத்தில் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் மழை உறுதி. இப்போ மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சொன்னோம், அதாவது மதுரையில் மதுரை சுற்றி மழை பெய்திருக்கிறதா, ஆனால் மதுரை மட்டும் ஒதுக்கி ஒதுக்கி இருந்தது. நம்ம சொன்னோம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மதுரை தான் மையமாக வைத்து பெய்யும்னு சொன்னோம். இப்போ மதுரையில் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. அதாவது அதிக அளவில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. சுரங்க பாதைகள், சாலைகள் எல்லாமே பெருக்கெடுத்து வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ மதுரையில் நம்ம அறிவித்தபடியே மதுரையை மையமாக வைத்து கனமழை கொட்டி தீர்த்து விட்டது. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு மதுரையில் மழை தொடரும். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை வந்து கன அந்த சுழற்சி வந்த பிறகு மிக கனமழையாக மாறப்போகுது. எனவே இதனால் எல்லாருமே கவனமாக இருக்கணும். இனிமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலோடைய தாக்கம் மதியம் நேரத்தில் சற்று அதிகமான ஒரு வெயிலாக இருந்தாலும் அது அப்படியே மழையாக மாறிவிடுங்க. அதாவது கோடை மழைக்கு எப்போதுமே இந்த வெயில் தான் அது வந்து பெட்ரோல் மாதிரி. இப்போ நம்ம வண்டியில் பெட்ரோல் போட்டால் எப்படி பல கிலோமீட்டர் வரைக்கும் போகிறோமோ அதே மாதிரி இந்த மழைக்கு இந்த பெட்ரோல் தான், இந்த வெயில் தான் அதுக்கு வந்து பெட்ரோல் மாதிரி. வெப்பத்தால் அடிக்கக்கூடிய வெயிலுக்கு வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து அது உடனே குளிர்வித்து மழையாக மாற்றிவிடும். எனவே இனிமே வெயில் அடித்தாலும் உடனே மழை வந்து விடுங்க. வெயில் அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை கண்டிப்பாக உண்டு. மேற்கு மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை சேர்த்து வைத்து பெய்ய போகுது. இனிமேல் வெயில் வந்து குறையுங்க. இனிமேல் அதிகபட்சம் நாற்பது டிகிரி தொடும் எதிர்பார்த்து இப்போ நாற்பது டிகிரி கூட அதிகபட்சம் தொட தான் நினைக்கிறேன். அதிகபட்சம் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது டிகிரி தான் தொடும். அதிகபட்சம் நாற்பது டிகிரி தொட்டால் அது எங்கேயாவது ஒரு சில மாவட்டத்தில் தொடலாம். ஆனால் கண்டிப்பாக நாற்பது டிகிரி எல்லாம் தொடாது. அதிகபட்சம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது தான் தொடுன்னு நினைக்கிறேன். இனிமேல் வெயில் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். அடுத்து நம்ம மழைப்பொழிவை பார்த்துருவோம். தற்பொழுது நிலவரப்படி இலங்கைக்கு தென்கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் அப்பால் காற்று சுழற்சி தற்பொழுது தமிழகம் நோக்கி, அதாவது இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி மேற்கு நோக்கி படிப்படியாக நகர்ந்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது அது ஒரு தீவிரமான ஒரு சுழற்சியாக கூட இருக்கலாம். அதாவது காற்றை வலுவாக ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. இந்த சுழற்சி மே மாதம் பதினைந்தாம் தேதி தமிழகம் மற்றும் இலங்கை அருகே வரப்போகுதுங்க. அதாவது மே மாதம் நாளை மறுநாள் தமிழகம் மற்றும் இலங்கை அருகே கண்டிப்பாக ஒட்டி வரும். கண்டிப்பாக மே மாதம் பதினாறாம் தேதி கண்டிப்பாக அருகே தான் இருக்கும். மே மாதம் பதினாறாம் தேதி கண்டிப்பாக நம்ம பக்கத்தில் தான் இருக்கும். அது பக்கத்தில் இருந்து கொண்டு என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா மழைப்பொழிவை தீவிரப்படுத்த போகுது. மழை வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். குறிப்பாக மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது அதில் ஒரு ஒரு வாரம், அந்த ஒரு வாரம் முழுக்க மிக கனமழை தான். பத்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே கண்டிப்பாக கொடுக்குங்க எல்லா இடங்களுக்கும். சென்னைக்கெல்லாம் இப்போதைக்கு மழை வந்து அதாவது வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. சென்னைக்கெல்லாம் இன்றைக்கு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த மூன்று நாட்களில் சென்னைக்கெல்லாம் வாய்ப்பு மட்டுமே, அது ஒரு குறைவான வாய்ப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. சென்னைக்கெல்லாம் மிக கனமழை இருக்குது. அந்த சுழற்சி நெருங்கிய பிறகு கண்டிப்பாக சென்னைக்கெல்லாம் மிக கனமழை உண்டு. சென்னை மாநகரம், புறநகர் பகுதி மற்றும் இந்த தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வட மாவட்டம், இன்னும் வட மாவட்டத்தில் தான் வட உள் மாவட்டம் மழை பெய்து விட்டது. இந்த வட கடலோர மாவட்டம் ராணிப்பேட்டை, அரக்கோணம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இந்த சென்னை மட்டும் இந்த மழை பெய்யாமல் இருக்குது. அந்த இடங்களுக்கும் அந்த சுழற்சி நெருங்கிய பிறகு கனமழை, மிக கனமழை பரவலாக காத்திருக்கிறது. அதே போல கடலோர மாவட்டம் சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், நாகப்பட்டினம், வேதாரண்யம் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, வடகிழக்கு பருவமழை போல மழை பெய்ய போகுதுங்க. இப்போ வடகிழக்கு பருவம் நம்ம பார்த்துருப்போம். வடகிழக்கு பருவமழை எப்படி நடக்கும்? கடலிலிருந்து மேகங்கள் வரும். கடலிலிருந்து நீராவி காற்று, நீராவி காற்று அதிக அளவில் தமிழகத்தில் பயணித்து கடலிலிருந்து மேகத்தை தீவிரப்படுத்தி தமிழகம் நோக்கி அனுப்பும். இப்போ அதே மாதிரி தான் நடக்க போகுது. மே பதினாறு, பதினேழு, பதினாறாம் தேதியிலிருந்து இப்போ மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வலுவான, அதாவது மிக ஒரு தீவிரமான மழை கண்டிப்பாக இருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் மழை உறுதிங்க. இதுவரைக்கும் மழை பெய்யாத அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. அதாவது மழை என்பது பெய்து கொண்டே இருக்கிறது, அருகே அருகே ஒதுக்கி ஒதுக்கியும் இருக்கிறது. அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக அந்த சுழற்சி வந்து மிக கனமழை கண்டிப்பாக கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை போல ஒரு காட்சி தரப்போகுதுங்க. அது வந்து இந்த எல்லாம் கேட்கும் அளவிற்கு மழை கொடுக்கும். அது எப்படின்னா எல்லாருமே கேட்பாங்க, என்ன சார் இது மழை இப்படி பெய்யுது, இது என்ன மே மாசமா இல்லை நவம்பர் டிசம்பர் அப்படி மழை பெய்யுது? அப்படி எல்லாருமே கேட்கும் அளவிற்கு அதிகமான மழை இருக்கிறது. ஒரு வடகிழக்கு பருவமழை போல மே மாசத்துல வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மழை வந்து பெய்ய போகுது. ஸோ அடுத்து நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம், குறிப்பாக இன்னைக்கு தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, தெற்கு டெல்டா இந்த இந்த கடலோர பகுதி அதிராம்பட்டினம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, தெற்கு டெல்டா கடலோர பகுதி முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. இந்த மதியம் தாங்க தீவிரமாகும். அதாவது இப்போ காலையில் வெயில் வெயிலை வந்து நல்லா அடிக்க விடும். காலையில் வெயிலை ஒரு பத்து மணி ஒரு ப பதினோரு மணி வரைக்கும் காலை வெயில், அதுக்கப்புறம் மதியம் வரைக்கும் வெயில் வந்து நல்லா அடிக்கும். இந்த அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் அந்த ஈரப்பதம் காற்று மதிய நேரத்தில் உள்நுழைந்து என்ன ஆகும்னா மழை வந்து தீவிரப்படுத்தும், மேகத்தை தீவிரப்படுத்தி மழையாக மாற்றிவிடும். எனவே காலையில் மதியம் வரைக்கும் ஒரு வெயில் சற்று கடுமையான ஒரு ஒரு வெயிலை அடித்து மழை வந்து கொடுத்து விடும். எனவே கண்டிப்பாக இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டையில் இரண்டு நாட்களாகவே கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. இன்றைக்கும் மழை உண்டு, நாளைக்கும். இனிமேல் தினசரி புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் இந்த திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் இனிமேல் தினசரி இனிமேல் மழை உண்டு. ஆனால் இடமாறி இடமாறி பெய்யும். இன்னைக்கு மதியம் முதல் புதுக்கோட்டை மாவட்டம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் ஒட்டுமொத்தம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஒட்டுமொத்தம், அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டங்களில் இன்னைக்கு பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாங்க. டெல்டாவில் இன்னைக்கு பல்வேறு இடங்களில் கனமழை கண்டிப்பாக மதியம் முதல் எதிர்பார்க்கலாம். அதே போல் கடலோர மாவட்டங்கள் சென்னைக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. சென்னையெல்லாம் இன்னைக்கு மழை வருவதற்கு ஒரு வாய்ப்பாக தெரிகிறது. புதுச்சேரி, விழுப்புரம், விருதாச்சலம், வட உள் மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கர்நாடகா எல்லையூர் மாவட்டங்கள் இன்னைக்கு வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. வட உள் மாவட்டங்களுக்கு இன்னைக்கு அதிகமான வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இந்த மாவட்டங்களில் கண்டிப்பாக இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அந்த காற்று சுழற்சி நெருங்கிய பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா மாநிலம், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டம் தான் டாப்பில் இருக்கும். மழைப்பொழிவு இந்த சுழற்சி நெருங்கிய பிறகு உள் மாவட்டங்கள் மேட்டூர் மற்றும் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், வட உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே கடுமையான மழை இருக்கும். கண்டிப்பாக மிக கனமழை பத்து முதல் இருபது சென்டிமீட்டர் மேலே கண்டிப்பாக காத்திருக்கிறது. அதே போல் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி மாவட்டம் வாய்ப்பு இருக்குது. திருப்பூருக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மாவட்டம் ஏற்கனவே நேற்று இரவு கூட திருப்பூரில் மழை பெஞ்சிருக்கணும். நேற்று இரவு கனமழை திருப்பூரில் பதிவாகி இருக்கிறது. இன்னைக்கு திருப்பூர் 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 மாவட்டம் காங்கேயம், பல்லடம், பொள்ளாச்சி, இந்த மேற்கு அந்த பொள்ளாச்சி, காங்கேயம் இங்கே மட்டும் தான் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கிறது. அந்த இடங்களும் கண்டிப்பாக இன்னைக்கு மழை எதிர்பார்க்கலாம். திருப்பூர், பல்லடம், காங்கேயம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மற்றும் இந்த கரூர் மாவட்டம், திண்டுக்கல், மணப்பாறை, தென் மாவட்டங்கள் ஒட்டுமொத்தம் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் இந்த டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு பரவலாக சற்று பரவலாக இன்னைக்கு மழை இருக்கும். இது வந்து திரு குறிப்பாக இந்த அதிகமாக கவனம் தேவை. இந்த மதுரையெல்லாம் மதுரை இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கே வந்து மழை பெய்து ஒரு சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை இதை விட அதிகமாகும் பொழுது அதிகமாக கொஞ்சம் மழை நீர் தேங்கலாம். எனவே தயவு செய்து முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. தென் மாவட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே குறிப்பாக இந்த மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், விருதுநகர், தென் உள் மாவட்டம்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை தொடருங்க. எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்கள், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. மேற்கு மாவட்டம், பொள்ளாச்சி, கரூர், கர கர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் சென்னை, இந்த வட கடலோர மாவட்டம் மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் அதுவும் மே மாதம் பதின பதினாறு தேதி முதல் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சிக்க பண்ணணும். எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. அந்த சுழற்சி வந்த பிறகு ஒரு மழைக்காலம் போல் மழை பெய்ய போகுதுங்க. நன்றி.